இந்த கந்தசஷ்டி விழா நடைபெறும் இடமான திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். முருகனை பார்க்க திருச்செந்தூர் போகிறவங்க இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி திருச்செந்தூர் முருகனை நேரில் சென்று வழிபடும் முறையை தவறாமல் பின்பற்றுங்க. முருகனை பார்ப்பதற்கு முன் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் நாழி கிணத்துல நீராடுவது. எதற்காக நாழி கிணறுல உருவாச்சு, எதற்காக நாழி கிணத்துல குளிக்க வேண்டும் என்பதை வீடியோவில் சொல்ல போகிறேன். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகனால் தோற்றுவிக்கப்பட்ட கிணறு நாழி கிணறு. இது உருவத்தில் நாளி போல இருக்கிறதுனால இதை நாழி கிணறுன்னு சொல்லப்படுது. இந்த நாழி கிணறுல உள்ள தீர்த்தத்தின் பெயர் கந்த புஷ்பகரணி தீர்த்தம். இந்த தீர்த்தம் எப்படின்னா பிரம்மகர்த்தி தோஷத்தையே தீர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த தீர்த்தம். எப்படிப்பட்ட பாவம் நீங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறதால சகல தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தி ஆகும்னு ஒரு ஐதீகம். இது உண்மையானது. அப்படி கேட்டிங்கன்னா முருகனை மனசார நினச்சி இந்த கிணத்துல குளிக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். எங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு. கண்டிப்பாக திருச்செந்தூர் போனால் நாளி கிணத்துல குளிக்க மறக்காதீங்க. இந்த நாழி கிணறு எதற்காக முருகன் தோற்றுவித்தாரு, எப்போ இந்த நாழி கிணறுல குளிக்கணும், முருகனை எப்படி வழிபடணும். கந்தசஷ்டி விழாவோட 7வது நாள் அன்னைக்கு முருகர் சூரரை வதம் பண்ணிட்டு அந்த பாவத்தை கழிப்பதற்காக தோற்றுவித்த கிணறு தான் இந்த நாழி கிணறு. தன்னோட வேலால இந்த நாழி கிணறை உருவாக்குனாரு. இந்த நாழி கிணறோட வியக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த கிணத்துல எக்காலத்துலேயும் தண்ணீர் வற்றாமல் ஊத்தெடுக்கும். இது கடற்கரை பக்கத்திலேயே அமைஞ்சிருந்தாலும் இந்த தண்ணி தேவாமிர்தமாக இருக்கும். துளி கூட உப்பு இருக்காது. திருச்செந்தூர் கடல்ல 24 தீர்த்தம் இருக்கு. அங்கே போர்டுலேயே எழுதி போட்டிருப்பாங்க. இந்த 24 தீர்த்தத்தோட சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தோற்றுவித்த நாழிக்கிணறு தீர்த்தத்தையும் சேர்த்து 25 தீர்த்தமாக கடற்கரையில் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து தனது பாவங்களை முருகரே போக்கிக் கொண்டார் என்பது ஒரு ஐதீகம்.
அதனால தான் முருகரே அதனை அபிஷேகம் செய்து தன் பாவங்களை போக்கிக் கொண்ட இந்த கந்த புஷ்பகர்ணி தீர்த்தத்தில் நாம் நீராடினால் நமது பாவங்களும் கர்ம வினைகளும் இன்றுடன் நிவர்த்தியாகும் என்பது ஒரு ஐதீகம். திருச்செந்தூர் முருகரை வழிபடும் முறை. நம்ம முதல்ல இந்த நாழிக்கிணறில் நீராடிவிட்டு பின்பு கடலில் குளித்துவிட்டு இந்த கோவிலை நிறுவிய மூன்று சித்தர்களின் ஜீவசமாதி திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகாமையில் மூவர் சமாதி என்ற பெயரில் அமைந்துள்ளது. இந்த மூவர் சமாதியை தரிசித்துவிட்டு பின்பு முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். எமது அடுத்த வீடியோவில் முருகன் வழிபாடு செய்த சிவலிங்கத்தை பற்றியும் மூவர் சமாதி பற்றியும் இன்னும் விளக்கமாக பதிவிடுகிறோம்.